இந்துக்கள் பிராமணர்கள் அப்படின்னு ஒரு வேர்டு யூஸ் படுத்தினீங்க. எல்லாரும் எல்லா கோவிலுக்கும் போகிறதில்ல, நாங்கள் வந்து பகவானை நினச்சிட்டு எல்லா வேலையும் செய் அப்படி தான் சொல்கிறாங்களே ஒழிய, அவங்கவுங்க வழிபாடு தலங்களுக்கு பக்கத்தில் இருக்க மீனாட்சி, மதுரை மீனாட்சி கோவிலோ, ஸ்ரீரங்கம் கோவிலோ, பார்த்தசாரதி கோவிலோ, கபாலீஸ்வரர் கோவிலோ அப்படி தான் போகிற ஒழிய பல கடவுளை நினச்சிட்டு போகல. பகவான் ஒருத்தன் இருக்கான் நம்மளை பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் அந்த மாதிரி ஒரு இந்துக்கள் வந்து ஒரு கோவிலுக்குன்னு போகிற மொழிய இந்த கோவிலுக்கு போகணும் அந்த கோவிலுக்கு போகணும் அந்த எண்ணம் யாருக்குமே ஏற்பட்டது இல்லைன்னு என்னுடைய கருத்து. மற்ற
இன்னும் தொடர வேண்டும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அவங்க சொன்ன ஒரு கருத்துக்கு வருவோம். இப்போ ஆரம்பத்தில் அவங்க ஒரு தகவலை சொன்னீங்க. இந்த பிராமணர்கள் என்ற ஒரு அடிப்படையில் இந்த கோயில் வழிபாட்டு தலங்களுக்கு செல்கிற பொழுது அது எந்த விதமான கடவுளை போய் கண்டாலும், கடவுள் தோற்றத்தில் முருகனாகட்டும் விநாயகராகட்டும் இன்ன பிற யாரை கண்டாலும் அவர்களுடைய உச்சி நம்பிக்கை எங்கே வருது? பகவானை மனதில் வைத்துக் கொள்ளணுங்கிற நம்பிக்கையில் வரும். இவர் மூலம் அவரை அடைகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ இவர் மூலம் அவரை அடைகிறோங்கிற அந்த நம்பிக்கையில் நாங்கள் ஒரு கடவுளை நம்பி இருக்கிறோம் என்றாலும், இஸ்லாம் சொல்லக்கூடிய முஸ்லீம் சமுதாயத்தினுடைய கருத்து என்னன்னா, இந்த நம்பிக்கை கடைசியில் எப்படி போகுதுன்னா, விநாயகர், முருகர் இன்ன பிற கடவுள் பெயர்களால் இணைக்கப்பட்ட காரணத்தினால இந்த மூல தெய்வம் ஒரு தெய்வத்தை மட்டுமே வணங்க வேண்டும் என்றும், அந்த ஒரு தெய்வத்தை மட்டும்தான் அந்த பார்வையை நம்ம வைத்திருக்க வேண்டும் தவிர அனைத்தையும் கடவுள்களாக ஆக்கிவிட்டால் அந்த கடவுள் கொள்கை வேறுபாடு வந்துடும், அந்த குலதெய்வ நம்பிக்கை வந்துடும், அதனால் கடவுள் மீது உள்ள அச்சமே இல்லாமல் போயிருங்கிற ஒரு சிந்தனையை தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் சொன்னேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த கடவுள் பிரச்சனைகள் கூட அதில் என்ன வந்துரும்னா, உயர்ந்த சமுதாயத்தின் கடவுள்கள் தாழ்ந்த சமுதாயத்தின் கடவுள்கள் கூட உருவாக்கப்பட்டுருவாங்க என்பதை சொன்னோம். ஆனால் சகோதரி அவங்க அவங்களுடைய சொந்த கருத்தாக சொன்னாங்க, இது பகவான்கிற ஒரு கடவுளை தான் நாங்கள் மனசில் நினைக்கிறோம். இப்படி பல இந்து சமுதாய மக்கள் நம்பி இருக்கிறாங்க. சில பேருக்கு நான் கோயிலுக்கே போக மாட்டேங்க, வீட்டிலே இருக்குது அப்படிம்பாங்க. வீட்டில் ஒரு பூஜை ரூம் வச்சுருப்பாங்கல்ல, இங்கே வச்சு நாங்கள் பகவானை அறிஞ்சுக்கிறோம், அப்புறம் எதுக்கு நான் கோயிலுக்கு போகணும்பாங்க சில இந்துக்கள். சில இந்து சகோதரர்கள் எனக்கு கடவுள் நான் மனசில் நல்லா வாழ்ந்தால் போதும், யாருக்கும் துரோகம் பண்ணாமல் இருந்தால் போதும், இது செஞ்சால் இறைவன் நம்மளை விசாரிப்பார், அதுதான் எனக்கு நம்பிக்கை, நான் அதை ஒரு உருவ வழிபாடெல்லாம் வச்சு நான் வணங்கலைன்னு கூட சில இந்துக்கள் சொல்கிறாங்க. இது ஒவ்வொரு இந்து சமுதாய மக்கள் நம்பிக்கையாக இருந்தாலும் இதனுடைய வேத வரிகளை எப்படி இணைக்கப்பட்டுச்சுங்கிறத நம்ம பார்க்கணும். இது ஆரம்ப காலத்தில் அப்படி இல்லை. சகோதரி எப்படி சொல்கிறாங்களோ இது மாதிரி ஒரு நம்பிக்கை ஆரம்ப காலத்தில் இல்லை. எப்படி இல்லை? ஆழ்வார்கள் நாயன்மார்கள் என்று இருந்தாங்க இல்லையா, அவர்களுடைய காலகட்டத்திலே அவங்க என்ன சொன்னாங்க? நட்டக்கல்லை தெய்வம் என்று நான்கு புஷ்பம் சூட்டியே கிட்ட வந்து முணுமுணுந்து சொல்லு மந்திரம் ஏதடா, சுட்ட சட்டி சட்டுவம் அறியுமோ கரிச்சுவைன்னு தான் நான் எழுதி வச்சிருக்கிறாங்க. அவங்க காலத்தில் இந்த கடவுளில் கல் பல கற்களாக ஆக்கி பல சிற்பங்களாக்கி பல உருவங்களாக வழிபடுறது அவங்க காலத்தில் இல்லை. அதை கண்டிக்கிறாங்க அவங்க. ஒரு கடவுளை தான் வணங்கணும், நட்ட கல்லை போய் நீயே ஒரு கல்லை நட்டி வச்சுக்கிட்டு அதுக்கு தெய்வம் நீனே சொல்லிட்டு அதுக்கு நாலு பூவை நீயே வச்சுக்கிட்டு முணு முணுன்னு மந்திரம் சொல்றீ, அப்படி ஒரு மந்திரத்தை நீ எப்படா கண்டுபிடிச்சேன்னு அவங்க கேட்குறாங்க. ரெண்டாவது என்ன, சுட்ட சட்டி சட்டுவம் அறியுமோ கரிச்சுவை. ஒரு பாத்திரம் இருக்குது, மண் சட்டி, அதுக்கு இது உப்பு உரப்பு இனிப்பு காரம் தெரியுமா? தெரியாதுல்ல. அது மாதிரி இதுக்கே அதில் இருக்கிற குழம்பு பற்றியே அந்த பாத்திரத்துக்கு தெரியல, இந்த கல்லுக்கு நீ வணங்குறது எப்படிடா தெரியும்னு கேட்டவர்கள் யாரு? முஸ்லீம்கள் இல்லை, ஆழ்வார்கள் நாயன்மார்கள் ஆரம்ப காலத்தில் பூர்வீக காலத்திலே கேட்டது காரணம் இந்த நம்பிக்கை பிறகு இணைஞ்சிருச்சு. இது ஒன்று. ரெண்டாவது, பூர்வீகமாக அந்த ரிகு யசூர் சாம அதர்வனா போன்ற இந்து சமுதாயத்தவர்கள் நம்புகிற அந்த பூர்வீக நான்கு வேதங்கள் இருக்கு இல்லையா, அந்த இதிகாசங்கள், இவர்களுடைய வேத வரிகளில் கூட இல்லாத கருத்துக்கள் பிற்காலத்தில் எப்படி இணைச்சிட்டாங்க சமஸ்கிருதத்தில். கடவுளை வைத்தே வேறுபாடுகள், இம்ராக மனுஷ்ய முகமாசித் அப்படின்னு ஒரு கடவுள் வாசகத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. எப்படி கடவுளுடைய பிள்ளைகளாக மனிதர்கள் வந்து தலையில ஒரு குரூப் பிறந்தாங்க, அவங்க தான் பிராமணர்கள். பாகுராஜன் யுக்ருத்த, தோல்ல பிறந்தவங்க யாரு? அவங்க வந்து சத்திரியர்கள். பத்வியாகம் சூத்ரோ அஜாயத ஊருத்தசிய வத்தமசிய, இடுப்புல பிறந்தவங்க வைசியர்கள். காலுக்கு கீழே பிறந்தவங்க தான் சூத்திரர்கள். பிறகுதான் இணைக்கப்பட்டது இந்த சமுதாய மக்களிடத்துல, இந்து மக்களிடத்துல, பூர்வீகமாக இருந்த மக்களிடத்துல அது இல்லை. அது அந்த கொள்கையெல்லாம் இப்படி இல்லை. இந்த காலில் பிறந்தான், தலையில் பிறந்தான், இடுப்பில் பிறந்தான், வந்து இவங்க இவங்களுடைய கருவறையில் நுழையக்கூடாது, இவர்கள் இவர்களுடைய பெண் சம்பந்தம் பேசிடக்கூடாதுங்கிற மாதிரி புதுசாக இணைத்து விட்ட காரணத்தினால் அந்த மாதிரியான ஆரிய குலம் இணைக்கப்பட்ட விட்டதால் என்ன பிரச்சனை ஏற்பட்டுருச்சு? மனிதர்களிடையில இன்னியுமே தீண்டாமை ஒரு முடிவுக்கு வரல பாருங்க. இப்போ தலித்தின மக்கள் குஜராத்தில் ஒரு மாட்டினுடைய தோலை வந்து உரிச்சாங்கன்னு சொல்லி அவங்கள அடித்து தோலை உரிச்சிட்டாங்க. நிலைமை என்ன ஆயிடுச்சு? நாங்கள் செத்த மாட்டின் தோலை உரிச்சதுக்கு தானே எங்களை அடிச்சிங்க, இனி இந்தியாவில் எந்த மாட்டையும் நாங்கள் கை வைக்க மாட்டோம், எவ்வளோ எல்லா மாட்டையும் தூக்கி உங்கள் வீட்டு வாசலில் போடுறோம், நீனே உரிச்சுக்கன்னு தான். இன்றைக்கி பெரிய பிரச்சனை இந்தியாவுக்குள்ள வெடிச்சிருக்குது. ஆனால் இதே அந்த பாஜக அரசாங்கம் எந்த மாட்டை தடை செஞ்சாங்களோ அவங்களே அல்ல அரேபியன் எக்ஸ்போர்ட்டுங்கிற பேரை வச்சுக்கிட்டு இங்கே இருக்கிற எல்லா மாற்றையும் அரபு நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு அறுத்து விற்பனை செய்கிறாங்க. அப்போது ஒரு குலதெய்வம்ங்கிறீங்க, அறுத்து விற்பனை செய்யும்போது மட்டும் கூடுங்கிறீங்க. ஆனால் இதே இந்திய நாட்டில் வருது அறுத்து ஒரு ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், தலித்தின மக்கள் செய்யும்போது மட்டும் அதை கண்டிக்கிறீங்க. இப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் வந்தது எதற்கு? பூர்வீகம் என்னன்னா, இல்லை நாங்கள் பசுமாட்டை வந்து குலதெய்வமாக ந நம்புகிறோம்ன்ற ஒரு கருத்து தான். ஆனால் கருத்தே உண்மையான்னு கேட்டால் அது இல்லை. இதிகாசங்கள் ராமாயணத்தை வச்சு பார்த்தீங்கன்னா கூட அதில் ராமரும் சரி, அந்த சீதையும் சரி, அவர்கள் வரலாற்று தொடர்பான சம்பவங்களை சரி, கிட்டத்தட்ட இரநூறு மாடுகளை அறுத்து விருந்தாக படைத்தார்கள். நூற்றி ஐம்பது மாடுகளை அறுத்தார்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கு பல அவதாரங்கள்லாம் பேர் வச்சிருக்கிறாங்க, யாகம்ன்றெல்லாம் பேர் வச்சிருக்கிறாங்க. எருமை அறுப்பது ஒரு யாகம், ஆடுகளை அறுப்பது ஒரு யாகம், மாடுகளை மட்டுமே அறுப்பது யாகம், பசுக்களை மட்டும் அறுப்பது வேறு யாகம்னு அதுக்கு பல பேர்கள்லாம் வச்சு செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இதை தலித்தின மக்கள் கையில் எடுத்தது கூடாதுங்கிறது தான் இப்போ கொள்கை. மாடு தெய்வம்ங்கிறது வேற, அது பூசப்பட்ட கொள்கை. இது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மிடத்தில் பாமரமாக வாழ்கிற வழக்கத்தில் இருக்கிற எந்த இந்து மக்கள்கிட்டையும் இந்த குரோதம் இல்லைங்க. எந்த இந்து மக்கள்கிட்டையும் இஸ்லாமியர்கள் இந்து வேறுபாடு இல்லை. எந்த பொதுவான இந்து மக்கள்கிட்ட கல்வி கூடங்களெல்லாம் போய் பழகிக்கிட்டு இருக்கிற மக்கள்கிட்ட பிராமணன் இவன் சூத்திரன்கிற வேறுபாடெல்லாம் வரல, நல்லா பழகுறாங்க. அதை பூர்வீகமாக இதை வச்சு பிரிவினை உண்டாக்கணும், இதை வச்சு ஒரு துவம்சத்தை ஏற்படுத்தணுங்கிற மாதிரியான சில கருப்பாடுகள் நம்ம மக்களுடைய மத நல்லிணக்கத்தை கெடுக்கிறதுக்குன்னு செய்யக்கூடிய வேலையை தான் இது. பாஜகவாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு இப்போ ஹெச் ராஜா வந்து போரிடம் வரடமெல்லாம் போய் கருத்து சுதந்திரங்கிற பேரில் என்ன செய்கிறாரு, போரிடம் எல்லாம் என்ன பேசுகிறாரு, முஸ்லீம் பெண்கள் புர்கா அணியக்கூடாது. எந்த அளவுக்குன்னா நீங்கள் அவங்க பள்ளிவாசலில் போய் தங்குனீங்க இப்படின்னு தங்குனாங்களே, அவசரத்தில் போய் தங்குனாங்களே, அவங்களெல்லாம் கண்டன அறிக்கை கொடுத்தாங்க. நீங்கள் போய் அங்கே தங்குனீங்க, அது தீட்டுப்பட்ட இடத்துல அங்கெல்லாம் போய் தங்கக்கூடாது, அது தீவிரவாதிகளை உருவாக்குற இடம், அங்கேயும் போய் தங்குனீங்க. முஸ்லீம்களை பார்த்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இவனுங்களா இந்த வேலைலாம் பண்ணுறாங்கன்ட்டு அந்த செய்யத செயலை கூட கொச்சைப்படுத்தி பேசக்கூடியவர்கள் யார்? இந்த ஒன்று ரெண்டு மக்களை மக்கள் தெளிவாக புரிஞ்சிருக்கிறாங்க. புரிஞ்சதுனால தான் தமிழ்நாட்டில் பாஜக எங்கேயுமே ஜெயிக்கல. எல்லா மாநிலத்தில் கூட ஏதோ ஒரு கருத்தை பேசி வந்தாங்க. அந்த கருத்துக்கெல்லாம் என்ன காரணமாக இருந்துச்சுன்னா அந்த காங்கிரஸ் பாஜக பிரச்சனையாக இருந்துச்சு. தமிழகத்தில் மட்டும் எல்லோருடைய கருத்து சுதந்திரமும் நம்ம மக்கள் தமிழ் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு சமூக நல்லிணக்கத்தினுடைய அந்த உயிரோட்டம் பாருங்க, எந்த விதமான குரோதமான காரியங்களையும் உள்ள விதைக்க முடியாமல் போயிருச்சு. அதுதான் அவங்களுக்கு கவலையாக கூட இருக்குது. ஆனால் நம்ம மக்கள்கிட்ட வாழுகிற, இன்னும் சொல்ல போனால் இந்த வெள்ள நிவாரண பணியில் ஒரு பிராமண சகோதரர் அவர் என்ன சொன்னார், இந்த தௌஹீத் ஜமாத்துக்காரங்களுடைய வேலைகளை நானும் ரெண்டு மூணு நாளாக பார்த்தேன், கரெக்டாக செய்கிறாங்க, எந்த கட்சிக்காரனும் வரல, இவங்க வந்து நோட்டுக்கோ சீட்டுக்கோ ஓட்டுக்கும் வர ஆட்களும் இல்லை, இவர்கள் வந்து பிறர் நலம் நாடுவதை இஸ்லாம் என்று புரிஞ்சிருக்கிறவங்க, அதனால் இவங்க கூடயே நான் பணி செய்ய போகிறேன்னு எங்கள் கூடயே நாலு நாள் வந்தார். நாலு நாள் வந்து வேலை செஞ்சார். எங்களுக்கு அந்த வேறுபாடு இல்லாமல் நாங்கள் பழகி வந்து என்ன செஞ்சோம், மருத்துவ முகாம்கள்லாம் நாங்கள் இலவச மருத்துவ முகாம் நடத்தும் போது கூட இந்த வெள்ள நிவாரண பணியில் நிறைய மருத்துவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. தொடர்பு கொண்டு பல மாநிலங்கள்லேருந்துலாம் தொடர்பு கொண்டு எப்படி உங்கள்கிட்ட இவ்வளோ கம்யூனிகேஷன் இருந்துச்சு, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்கள் அதிகமான முஸ்லீம் மக்கள் இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டார் என்பதை விட முஸ்லீம் அல்லாத மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் இந்து சமுதாய மக்கள் தான் எந்த அளவுக்கு ஸ்டேட்டஸ் போட்டாங்க, இனிமேல் பாபர் மசூதிங்கிற பேரில் எந்த பள்ளிவாசல் இடிச்சிடாதீங்க, ஏனென்றால் அந்த பள்ளிவாசல் எல்லாம் எதற்கு இருக்கிறது தெரியுமா, நாம் வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டாலும் கூட நமக்கு தான் அந்த பள்ளிவாசல் இருக்குது, அதனால் எந்த பாபர் மசூதி இடிச்சிடாதீங்கிற அளவில் இந்து சமுதாய மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய உள்ளத்தை கொள்ளை கொண்ட வெள்ள நிவாரணமாக அது நடந்ததெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் என்ன பிரச்சனைனா, சில பேர் இந்த கருப்பாடுகளாக இருந்துட்டு செய்கிற எந்த சதியாக இருந்தாலும் சரிங்க, நம்மிடத்துல இருக்கிற இந்த பரஸ்பர அன்பு பாராட்டுதல் யாருடைய சதி செயல் என்ன செய்ய முடியாது, உடைக்க முடியாது. இப்போ சகோதரி எந்த அளவுக்கு அந்த பாங்கு சத்தத்தை கேட்டு தான் நாங்கள் எழுந்து வருவோம்னு சொன்னாங்களோ, இதே மாதிரி தான் காஞ்சிபுரத்தில் கூட என்ன செஞ்சாங்க, ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போ எப்படி பிஜேபி அரசு வந்து எல்லா வழிபாட்டு தலத்திலையும் எல்லா பள்ளி வாசல்கள்லையும் ஒலிபெருக்கியை நிப்பாட்டணும், ஒலிபெருக்கி யூஸ் பண்ணவே கூடாது, தடை விதிக்க போகிறோம்னு அறிவிச்சிட்டாங்க. அப்போ நாங்கள் கேட்டோம், அப்படி சொல்லாதீங்க, இது உரிமை மீறல், இது காலங்காலமாக ஐந்து வேளை தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்கிறோம், இது நாங்கள் மட்டும் செய்யலை, கிறிஸ்தவர்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை பைபிள் வாசிக்கிறாங்க, இந்து சமுதாய மக்கள் அவர்களுடைய பூஜைகளை செய்வாங்க, யாருனுடைய ஒளிபெருக்கையும் பாதிக்கிற வேலையை நீங்கள் செய்யாதீங்க, இது ஏன் இந்த தேவை, இந்த தேவையில்லாத இந்த பிரச்சனைகளை இப்படி உருவாக்குறதுக்கு தான் ஆட்சிக்கு வந்தீங்களா? இப்படி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட ஏன் இப்படி பிரச்சனை உண்டாக்குறீங்க அப்படின்னு நம்ம அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். எந்த அளவுக்குன்னா, இது அண்ணாவுடைய காலகட்டத்தில் கூட வந்துச்சு. அந்த அண்ணாவுடைய காலகட்டத்தில் கூட அறிஞர் அண்ணா கூட அதை சொல்லுவார், இந்த மாதிரி பள்ளிவாசலில் காஞ்சிபுரத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஆலயங்கள் புனித நகரமாக இருக்குது, இந்த பாங்கு சத்தமே கேட்கக்கூடாதுன்னு சில பேர் பிரச்சனைக்கு வரும்போது கூட அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் இந்து கிறிஸ்தவ முஸ்லீம் மக்களிடத்தில் நன்கு பழகிற அந்த மனிதநேயத்தை புரிந்து கொண்ட, இப்போ மனிதரை ஆதீனமெல்லாம் இருக்காங்களே அந்த மாதிரியான நன்கு புரிந்து கொண்ட சில பேர் பதில் சொன்னாங்க, அது விளங்கிக்காதீங்க, அப்படி பண்ணாதீங்க, அவர்கள் சொல்கிற பாங்கு சத்தத்தை கேட்டுட்டு கூட நாங்கள் எதிர்த்து எங்கள் பணிகளை செய்கிறோம், பூஜிக்கிற பணி கூட நாங்கள் ஆரம்பிக்கிறோம், அது தடுக்காதீங்க, எங்களுடைய மத நிலைக்கு நீங்கள் யார் தடுக்கிறதுன்னு கேட்டாங்க. எந்த வகையிலையும் இந்த கருப்பாடுகளுடைய வேலைகளுக்கு இடமளிக்காத வகையில் தமிழ்நாடு அழகான முறையில் சீராக ஆரோக்கியமாக போய்கிட்டு இருக்குது. அதனால தான் இந்த சுவாதி பிரச்சனையில் கூட மீடியா கரெக்டாக அந்த வேலையை பார்த்துறாங்க. முதல்ல பழி போடுறது இருக்குல்ல, வீட்டில் ஒரு இருபது பேர் காணாமல் போனாங்க கேரளாவில். இப்போ இருபது பேர் காணாமல் போனால் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் காணாமல் போயிட்டான்னு. காணவில்லைன்னு தானே சொல்லணும். இருபது பேர் ஐஎஸ்ஐஎஸ்ஸில் இணைந்து விட்டார்களா என்று தீர விசாரணை நடைபெற்று வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போ திருப்பூரில் ஒருத்தனை பிடிச்சாங்க, முசுருதின்னு ஒருத்தன். எவனாக இருந்தாலும் ஐஎஸ்ஐஎஸ்ங்கிறது ஒரு இஸ்லாமிய அமைப்பே கிடையாது, அதை புரிஞ்சுக்குங்க. அது அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட பினாமி அமைப்பு. இஸ்லாமிய அமைப்புங்கிற ஒருத்தன் சொல்லிக்கிட்டு கோயிலை இடிக்க மாட்டான், சர்ச்சை இடிக்க மாட்டான், மருத்துவமனைகளுக்கு குண்டு வைக்க மாட்டான். அப்படி வைக்கிறவன் முஸ்லீமும் கிடையாது, அப்படி சொல்கிறவன் இஸ்லாமிய இயக்கமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள்னு சொல்லி இந்தியாவில் எவனா போரிட வந்தா முதல்ல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தான் அவனுக்கு எதிராக இருந்து போரிட்டு அவனை கொல்லுவார்கள். அவ்வளவு நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஏன்னா அவன் பயங்கரவாதிகள். அப்படி இருக்கக்கூடியவன் இஸ்லாத்தின் பேரை களங்கப்படுத்துறதுக்கு வந்திருக்கிறான் அவன். அப்படிப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்தில் இருப்பானா? திருப்பூர் ஒருத்தனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
மீடியா என்ன பண்ணா தெரியுங்களா? அவர் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்தில் இணைந்திருக்கிறார் என்று போலீஸால் கண்டறியப்பட்டு விட்டது அப்படின்னு போட்டுட்டான். போலீஸ் கேட்டால் நாங்கள் அப்படி எந்த உளவும் பண்ணலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க தெரியுமா? பிறகு காவல்துறையும் உளவுத்துறையும் திருப்பூரில் அந்த முஸ்ருதீனை பற்றி கிட்டத்தட்ட பல நாட்களாக விசாரித்ததில் பல அடுக்கடுக்கான அதிர்ச்சி தகவல் வெளியாகிருக்கிறன. என்ன அதிர்ச்சி தகவல்? அவர் ஆறு வருஷமாக திருப்பூரில் மளிகை கடை வியாபாரம் செய்திருக்கிறது தெரிந்தது. இப்போ சுவாதி படுகொலைன்னு வந்த வேகத்தில் பிலால் மாலிக்னு பரப்புனாங்க. முதல்ல எடுத்தெடுப்பில் முஸ்லீம்கள் மேலே பழி சுமத்துற வேலையை எல்லா மாநிலத்திலையும் மீடியாக்கள் செய்தது போல தமிழகத்தில் செய்தார்கள். ஆனால் எங்கே உயிரோட்டம் இருந்திருக்குது? நம்ம இந்து முஸ்லீம் மக்கள்கிட்ட நல்ல ஒரு உயிரோட்டம் இருந்திருக்கு. இவங்க இப்படி செய்ய மாட்டாங்க, இது செய்கிற ஆட்கள் இவங்க இல்லை, செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு உணர்ந்தும் நம்மிடத்தில் இருக்கிற புரிதலும் இந்த மத நல்லிணக்கத்திற்கு ஒரு உயிரோட்டமாக இருக்குது. இது என்றென்றைக்கும் தொடருவதற்கு நீங்களும் பாடுபடுங்க, நாங்களும் முழுமையாக பாடுபடுவோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.